Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரவா பாயாசம் தாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸி தாங்க இந்த பாயாசம் செய்கிறதுக்கு. கம்மியான இன்க்ரீடியன்ஸில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ரவா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவா பாயாசம் சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நான் சொல்கிற இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சாமிக்கு ஏதாவது பிரசாதம் படைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி திராட்சை சேர்த்துருக்கேங்க. முந்திரி திராட்சை நல்லா வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு கப்பில் கால் கப் அளவுக்கு வறுத்த ரவை இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தாலும் சரிங்க, இல்லை வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கலாங்க. அந்த நெய்யிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடி பிடிக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ ரவை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ரவையெல்லாம் நல்லா வேகட்டும். ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க கூட ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிற ஃபீலே உங்களுக்கு இருக்காது, ரொம்பவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரவையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. இது கூட காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த பாலாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவும் நல்லாவே இருக்கும். பாலெல்லாம் சேர்த்துட்டு ரவையெல்லாம் நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம், வேகட்டும். இப்போ சேமியா இருக்கும், நம்ம செய்கிற சேமியா பாக்கெட் இருக்கு இல்லைங்களா, பாயாசத்துக்கு செய்கிற சேமியா இருக்கும் இல்லைங்களா, அது நம்ம வந்து அந்த கப்பில் கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்துட்டு வறுத்த அந்த முந்திரியும் திராட்சையும் நம்ம இது கூடவே எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ ரவையும் சேமியாவும் நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு முக்கால் கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இது கூட குறைய உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். சேமியெல்லாம் நல்லா வேகட்டுங்க. வேகிற வரைக்கும் நம்ம ஸ்டவ்லேயே விட்டுறலாம். ஹை ஃப்ளேம்லேயே கூட வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ளேமில் வச்சுட்டு அதிகமாக இந்த மாதிரி கிண்டி கிண்டி விட்டுருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ரவா பாயாசம் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். செய்யவே தெரியாதுன்னு சொல்கிறீங்க கூட கண்டிப்பாக ஒரு முறை பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக செஞ்சிருவீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அருமையாக சூப்பரான ஒரு ரவா பாயாசம் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thanks for வாட்சிங்.